ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. Friends, இன்றைக்கி வீடியோவில் கிச்சன் மற்றும் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டுவெல் டிப்ஸ் பார்க்கலாம். டிப் நம்பர் ஒன், நம்ம வீட்டில் சிக்கனு ஃபிஷ்ஷோ வாங்கி சமைக்கும்போது வீடு ஃபுல்லுமே ஒரே கவுச்சி ஸ்மெல்லாக இருக்கும். அதுவும் மெயினாக பார்த்தீங்கன்னா கிச்சன் உள்ளேயும் சிங்க்லேயும் வந்து ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும். உள்ளே நுழையவே முடியாது.
இந்த ஸ்மெல் மட்டும் போகவே போகாது. நம்ம என்ன தான் லிக்விட் போட்டு வாஷ் பண்ணாலும் அப்படியே இருந்துகிட்டே தான் இருக்கும். திரும்ப நம்ம மற்ற பாத்திரம்லாம் விளக்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு வந்து மஞ்சள் பொடி இந்த மாதிரி சிங்க் ஃபுல்லுமே தூவி விட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மற்ற ஜாமான் மற்றது விளக்கணும் அப்படின்னா ஸ்மெல்லே சுத்தமாக இருக்காது. டிப் நம்பர் டூ பார்க்கலாம். பாவக்காய் வாங்கிட்டு வந்து ஒரு ரெண்டு நாளுக்கு மேலே ஃப்ரிட்ஜில் வைக்க முடியல, என்னன்னு தெரியல. அது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாளுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நல்லா பிஞ்சு பாவக்காயாக இருந்தால் கூட அப்படியே வந்து அழுகி போயிடுது. நம்ம விரல் வச்சு அழுத்தணும் அப்படின்னா ஒரு ஒரு சில இடங்கள்ல அப்படியே அழுகி போயிடுது. ஸோ அது ஏன்னு தெரியல. நம்ம ஊரில் உள்ள பாவக்காய் எப்படி இருக்கும்னு ரொம்ப நாள் இருக்குமா என்னன்னு தெரியல. இங்கே வாங்குகிற பாவக்காய்லாம் சீக்கிரமே வந்து அழுகிடுது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஆஃபர் போடுறப்பெல்லாம் நிறைய பாவக்காய் வாங்கினோம்னா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் போட்டுட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே இது அப்படியே இருக்கும். நம்ம எப்போ தேவையோ அப்போ எடுத்து அலசிட்டு குழம்போ வறுவலோ வச்சுக்கலாம். டிப் நம்பர் த்ரீ பார்க்கலாம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச டிப்பாக கூட இருக்கலாம். என்கிட்ட ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, பருப்பில் வண்டு பூச்சியெல்லாம் வருதுக்கா, அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக தான் இந்த டிப் இது. நம்ம நிறைய பருப்பு அரிசி இதெல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோன்னா நம்மளுக்கு வெயில் கிடச்சிது அப்படின்னா பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா இல்லை மாதத்துக்கு ஒருக்கா எடுத்து நம்ம வெயிலில் காய வைக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி வெயில் இல்லாத பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி பிரியாணி இலை, பட்டை மிளகா அதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். பட்டை மிளகா வந்து நம்ம அப்படியே முழுசாக போடாமல் அதை ரெண்டாக பிச்சு போட்டோம் அப்படின்னா அந்த பட்டை மிளகாவோட விதெல்லாம் உள்ளே கொட்டிரும். ஸோ அதோட நெடிக்கு வந்து பூச்சி வண்டு இதெல்லாம் வந்து பயந்து வராது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கருவ சாரி வேப்பிலை கிடச்சாலும் போட்டு வைக்கலாம் உள்ள. டிப் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். லெமன் புழிஞ்சிட்டு அதை தூக்கி போடாமல் அந்த தோலை எடுத்து நம்ம கிச்சனில் இருக்க ஸ்டீல் பைப்பில் நல்லா தேய்ச்சி விட்டு ஊற வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் வாஷ் பண்ணோம் அப்படின்னா அதில் உள்ள அழுக்கு உப்பு கரை எல்லாம் போயிடும். அடுத்து பார்த்திங்கன்னா அதே லெமன் தோலை நம்ம வந்து பாத்ரூமில் ஒரு ஓரத்தில் போட்டு வச்சாலும் பாத்ரூமில் இருக்க ஸ்மெல் எல்லாம் கெட்ட ஸ்மெல் எல்லாம் இழுத்துரும். இதை வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்படியே போட்டு வச்சுருக்கலாம். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம டஸ்ட்பினில் போடலாம். பாத்ரூம்லேயே நமக்கு வாஷ் பேசின் இருந்தால் கூட அதுலேயும் போட்டு வச்சுக்கலாம். டிப் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். நம்ம வந்து ரைசின் வந்து எடுத்துக்கிறப்ப அப்படியே ராவாக சாப்பிடக்கூடாது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கெமிக்கல்ஸ் வந்து சேர்ப்பாங்க. இது ரொம்ப நாள் வந்து கெட்டு போகாமல் நல்லா பல பலன்னு இருக்கிறதுக்காக. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் கார்பனேட், சல்ஃபர் டை ஆக்சைடு, அப்புறம் இன்னும் நிறைய கெமிக்கல்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுவாங்க.
ஸோ அதை அதை அப்படியே நம்ம எடுத்துக்கிறது நல்லதில்லை. அதை ஒரு நிமிஷம் ஊற வச்சுட்டு அலசிட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ரைசின் பார்த்திங்கன்னா கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் சிக்ஸ் பார்க்கலாம். இப்போ எல்லாருமே நம்ம வெள்ளை சர்க்கரை அவாய்ட் பண்ணிவிட்டு நாட்டு சர்க்கரை, வெல்லம் இந்த மாதிரி நம்ம மாறிட்டு வரோம். ஸோ வந்து அச்சு வெல்லமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மண்டை வெல்லமாக இருந்தாலும் சரி, நம்ம வாங்கிட்டு அதை ஒவ்வொரு டைமும் நம்ம யூஸ் பண்ணும்போது உடச்சிட்டு தட்டிட்டு போட்டு போட முடியாது. அதே மாதிரி நம்ம போடுறதும் கூட குறைச்சி போட்டுருவோம். ஒரு டைம் அதிகமாக போடுவோம், ஒரு டைம் வந்து கம்மியாக போடுற மாதிரி இருக்கும் நம்ம உடச்சி அப்படியே கட்டி கட்டியாக போடும்போது. ஸோ அதுக்கு இந்த மாதிரி கிரேட்டர் வச்சு நம்ம துருவி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம துருவி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிட்டோன்னா எப்போ தேவையோ அப்போ நம்ம கணக்காக வந்து ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன்னு நம்ம போடுற டீ காஃபிக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம், ஈஸியாக இருக்கும். டிப் நம்பர் செவன் பார்க்கலாம். சுண்டல், பயிர் வகைகள் இதெல்லாம் வந்து நம்ம ஊற வைக்க மறந்துட்டோம், ஆனால் வந்து சமைக்கணும் அப்படின்ற டைமில் என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி ஒரு ஃப்ளாஸ்க் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே அந்த சுண்டலை வந்து உள்ளே போட்டுட்டு நல்லா சுடு தண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து ஊற்றி அந்த சுண்டல் நல்லா மூழ்கிற அளவுக்கு ஊற்றிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம எப்போதும் போல் குக்கரில் வச்சு எத்தனை விசில் வேணுமோ வச்சு நம்ம குக் பண்ணிக்கலாம். நம்ம ஓவர் நைட் ஊற வச்சு வேக வைக்கிற சுண்டல் மாதிரியே வெந்திருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் எயிட் பார்க்கலாம். நம்ம டீ, காஃபி, பால் காய்ச்சறது இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பால் கரை, டீ கரைலாம் வந்து அடியில் பாத்திரத்தில் தங்கியிருக்கும். அது எப்படி கழுவுனாலும் நமக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும், தலைவலியாக இருக்கும். ஸோ அது வந்து ஈஸியாக போகிற மாதிரி இருக்கிறதுக்கான ஒரு மெத்தட் தான். நம்ம ஃபஸ்ட்டு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா லைட்டாக கொதி வந்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம பால் ஊற்றணும். அதுக்கப்புறம் நம்ம பால் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பால் காய்ச்சி முடித்த பிறகு நான் உங்களுக்கு பாத்திரம் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன், ஈஸியாக இருக்கும். க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அடியில் கொஞ்சம் படிஞ்சு தான் இருக்குது. அது நான் ரொம்ப நேரம் பால் காய்ச்சினேன், குழந்தைங்க நல்லா காய்ஞ்சாதான் பால் குடிப்பாங்கன்றதுனால இப்போ நான் அதை வந்து க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சுத்தமாக நல்லா க்ளீன் ஆகும். டிப் நம்பர் நைன் பார்க்கலாம். இப்போ எல்லாருமே சம்மருக்கு குழந்தைங்களுக்கு ஐஸ்கிரீம் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நமக்கு அதை ஸ்கூப் பண்ணுறதுக்கு ஸ்கூப்பர் இல்லை, நம்ம கரண்டி யூஸ் பண்ணி தான் பண்ணுறோம் அப்படின்னா கரண்டியால் எடுக்கும்போது சில சமயத்தில் நமக்கு ஒழுங்காக வந்து கரண்டிலேருந்து அந்த பவுலுக்கு வந்து விழாது. ஸோ அப்போ என்ன பண்ணலான்னா அந்த கரண்டியை நம்ம ஒவ்வொரு டைமும் எடுக்கும்போது தண்ணியில் தொச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்கிரீமை ஸ்கூப் பண்ணோன்னா நமக்கு அழகாக அந்த மாதிரி வந்து விழும். அடுத்து வரக்கூடிய மூணு டிப்ஸுமே வந்து ஷூவில் வந்து ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு தான். இதுக்கு வந்து நம்ம ஒரு டீ பேக் எடுத்து இந்த மாதிரி ரெண்டு ஷூலையுமே ஒன்று ஒன்று போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அது அந்த ஷூவில் வந்து ஸ்மெல்லே இருக்காது. டீ பேக் வந்து நல்லா உறிஞ்சிடும் அந்த வேர்வை ஸ்மெல் எல்லாத்தையும்.
அடுத்த டிப்பும் ஷூவில் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு தான். ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா போட்டுட்டு ரெண்டு ஷூலையுமே நம்ம இந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா அதில் உள்ள ஸ்மெல், அந்த ஈரப்பதம் எல்லாத்தையும் எல்லாத்தையும் இழுத்துரும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி நம்ம ஆரஞ்சு தோலையும் ஷூ உள்ளே போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னாக்கா ஷூவில் வந்து ஸ்மெல் வராது.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதாச்சும் ஒரு டிப்ஸ் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.